Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். சனிக்கிழமை அன்று நான் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஒரு விலாகை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போதும் போல் சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுதுமே பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டையும் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. இதை ஏன் டெய்லிக்குமே நான் சொல்கிறேன்னா, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியாது இல்லையா, அதனால தான் வந்து சொல்கிறது. அந்த லைக் கொடுக்கும் பொழுது இப்போ யூடியூப் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேருக்கு காமிக்குதுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 பேருக்கு வந்து கொண்டு போய் காமிக்கும். யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து நம்ம சொல்கிற விஷயம் வந்து உதவும் இல்லையா, அதுக்காக தான் வந்து லைக் கொடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறது. லைக் கொடுத்த உடனே சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்புன்னு வந்து எழுதியிருக்கும். அதை டச் பண்ணினீங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டார் மாதிரி போகும். அந்த பாயிண்ட் நம்ம கொடுத்தோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 5 பேருக்கு கொண்டு போய் காமிக்கும். அதுக்காக தான் வந்து ஹைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அவங்க அனைவருக்குமே என்னுடைய வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையுமே வந்து நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னா நான் கொடுக்குற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜாக வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். அதனால் தெரியாதவங்களுக்காக வந்து சொல்கிறேன், அதையுமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கங்க. அன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பொழுதும் போல் அதிகாலையில் எழுந்திரிச்சு என்னோடய வேலைகள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு நாள் பொழுதுமே எனக்கு வந்து இப்படி தான் போகும். டெய்லிக்குமே நான் வீடியோக்காக வந்து தீபம்லாம் வைக்கலை. டெய்லிக்குமே வந்து காலையில் எழுந்துச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்ததோட தீபம் வந்து வச்சு விட்டுட்டு என்னுடைய என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே பிரபஞ்சத்திட்ட சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா மற்ற வேலைகள் அனைத்துமே வந்து கண்டினியூஸாக வந்து பார்க்க ஆரம்பிப்பேன். அப்படி செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நிறைய நிறையா நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இருந்த அந்த எண்ணத்திற்கும் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு மேலே இருக்கிற எண்ணத்திற்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குன்னே வந்து சொல்லலாம். முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி அதிகமாக வந்து நெகட்டிவான என்ன சொல்கிறது, நெகட்டிவான திங்கிங் தான் அதிகமாக இருக்கும். நம்மளால் முடியாது, நம்மளாலலாம் இதெல்லாம் முடியுமா, நம்மளால் கடன்லாம் கொடுக்க முடியுமா அப்படின்னு நம்ம அந்த ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் பேசுகிறதா இருந்தாலுமே சரி, இதெல்லாம் எங்கள் வீட்டில் ஏதாவது சொன்னாலும் கூட இதெல்லாம் எப்போ நடக்க போகுது, இதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா வந்து அந்த நெகட்டிவான எண்ணங்கள் நிறையா இருக்கும். கடன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பொழுது நிறைய டிப்ரெஷன் இருக்குங்கிறதுனால நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். எதாக இருந்தாலுமே பாசிட்டிவாக வந்து சொல்ல மாட்டேன். இது இப்படி வாங்கினீங்கன்னா எப்படி கடனை கொடுக்குறது அப்படின்னு அந்த மாதிரி நெகட்டிவாக தான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை எப்போ நான் வந்து செய்ய கண்டினியூஸாக செய்ய டெய்லிக்குமே வந்து தீபம் வச்சு என்னோடய வேண்டுதல்களை சொல்ல ஆரம்பிச்சேனோ ஒவ்வொரு விஷயங்களுமே நான் நினச்சா போதும், நம்ம வந்து நினைக்கிற விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா அது தானாகவே வந்து ஒன்று ஒன்றா நடத்தி கொடுத்துட்ருக்குது. அது வந்து எந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் நம்மளை வந்து நம்மளுடைய நல்ல எண்ணத்தை வந்து அது வந்து ஈர்த்து கொள்ளுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது டெய்லிக்குமே வந்து தீபம் வைக்கிறவங்களுக்கு வந்து புரிய வரும். அந்த மாதிரி நம்ம நினச்சா மட்டும் போதும், நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே வந்து ஏதோ நம்ம நினைக்கல, அந்த விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கலனா கூட அந்த பிரபஞ்சமானது அதற்கான சூழ்நிலையை கொண்டு வந்து கொடுத்து நம்மளை வந்து அதை வந்து நடக்க வச்சிரும். அதில் வந்து இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து சொல்கிறேன், அப்படியே கண்டினியூஸாக வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா எப்போ பார்த்தாலும் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தாலுமே நிறைய பேர் வந்து என்னை பார்த்து வந்து பொறாமைப்படுறாங்க. நான் செய்கிற விஷயங்கள், நம்ம வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், நான் பார்க்குற வேலையாக இருக்கட்டும், அதை பார்த்து நிறைய பேர் வந்து பொறாமைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. 2-3 விளாகில் பற்றி இதை கூட வந்து ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்தவங்கள பார்த்து நம்ம என்றைக்குமே வந்து வாழ நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட நான் வந்து சொல்லியிருப்பேன். ரெகுலராக கண்டினியூஸாக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த சிஸ்டர் வந்து கேட்ட கமெண்ட்ஸுக்காக வந்து ரிப்ளை வந்து பண்ணுறேன். முதல் விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எப்பொழுதுமே வந்து அடுத்தவங்க இது நினைப்பாங்க அப்படின்னு வந்து எப்போதுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்யவே கூடாது. நமக்கு மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து கண்டினியூஸாக வந்து செய்ய பாருங்கள். அதை தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்படி செய்யும்பொழுது பார்த்திங்கன்னா அடுத்தவங்க இது நினைப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு வந்து வரவே வராது. இதை ஏன் நான் வந்து சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து சேனலில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற பொழுது வீடியோ வந்து நான் நிறையா வெளியிலலாம் வச்சு கோலம் போடும்போது எடுப்பேன். கொஞ்சம் இந்த கோவில்களில் தண்ணிக்கெலாம் போகிறேன் இல்லையா, அப்போல்லாம் வந்து வீடியோ எடுப்பேன். கொஞ்சம் நேச்சர் ஃப்ளேஸ்லாம் அப்பப்போ கொடுக்குறேன் இல்லை உங்களுக்கு, அதெல்லாம் வீடியோ எடுப்பேன். நிறைய பேர் அது பெண்கள் வந்து நம்ம சொல்லவே வேணாம், தெரியும் இல்லையா வீட்டில் உள்ள பெண்கள்லாம் எப்படி பேசுவாங்க அப்படின்லாம். என்ன அந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் செல்லு எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ அங்கங்கேயும் எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நான் வந்து என்ன சொல்கிறதுனா, நம்மளுடைய வேலை நமக்கு வந்து இப்போ வீடியோ இருமல் வர மாதிரி இருக்குது. நமக்கு வந்து வேலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய வேலைகளை கண்டினியூஸாக வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க அது சொல்லுவாங்க, இவங்க அது சொல்லுவான்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு யாருமே நம்ம கஷ்டமான நேரத்தில் யாருமே ஒரு 1000 ரூபாய் கேட்டோம்னா நான் தரவே மாட்டாங்க இல்லையா. 1000 ரூபாய் கேட்டோம்னா அதுக்கு 1000 காரணம் சொல்கிறவங்க வந்து தான் அந்த உலகத்தில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். அடுத்தவங்க அதை சொல்லுவாங்க இது சொல்லுவாங்க அப்படின்னு என்றைக்குமே நினைக்கவே நினைக்காதீங்க. சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அதை காதிலே வந்து வாங்கிக்காதீங்க. அந்த மாதிரி நான் கேமரா எடுக்கும்போது நிறையா பேர் ஜென்ஸுமே சரி லேடிஸுமே சரி போயிட்டுருப்பாங்க. நான் வந்து கேமரா தூக்கிட்டு உள்ளேலாம் வரமாட்டேன். அவங்க பாட்டில் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னுடைய ஒர்க்கை வந்து கண்டினியூஸாக பார்த்துட்ருப்பேன். அதே மாதிரிக்கு இங்கே வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த கணவர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சொந்தங்கள் இருந்தாலும் அதிகமாக பேச்சுவார்த்தையை நான் வந்து வச்சுக்க மாட்டேன். தேவையில்லாத விஷயங்கள் வந்து அதிகமாக யார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டேன். நம்மளோட ஃபேமிலிக்கு எது நல்லதோ அதை மட்டும் நான் வந்து கண்டினியூஸாக வந்து பண்ணிக்கிட்டே போகிறது.
அதே மாதிரிக்கா நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையில்லாத நம்ம வந்து நம்மளோட வீட்டில் உள்ள கஷ்டங்கள் வந்து 1000 இருக்கும். அதை வந்து வீட்டுக்கு நம்ம யாராவது வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கஷ்டத்தை கேட்குறதுக்குன்னே வந்து அப்படியே ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாங்க. அது வாங்கிட்டீங்களா, இது வாங்கிட்டீங்களா, இது எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நம்ம கஷ்டத்தை வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சந்தோஷமாக வந்து எடுத்திருப்பாங்க. இது நிறைய முன்னாடி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி நிறைய வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். 2-3 பேர் இருக்காங்க. அவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே வீட்டில் என்னென்ன அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி நம்ம வீட்டில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து கேட்டுட்டு அவங்க வந்து ஒரு சந்தோஷத்தோட வந்து போவாங்க. அப்படி வந்து இருக்கிறீங்கன்னா நீங்கள் இனிமேல் அந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்லாதீங்க. யாராவது வந்தாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன விஷயங்கள் சொல்ல முடியுமோ அதை வந்து சொல்லி வந்து அவங்கள வந்து அனுப்பி விட்டுருங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் தொடர்ந்து நம்மளை வந்து நம்ம நல்ல எண்ணங்கள் நினைக்க நினைக்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செயலுமே நல்ல விஷயங்களை வந்து மாற ஆரம்பிக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நான் இப்போல்லாம் யார் வீட்டுக்கு வந்தாலுமே என்னுடைய கஷ்டத்தை வந்து சொல்கிறதே வந்து கிடையாது. ஏன்னா கஷ்டத்தை நம்ம வந்து திருப்பி சொல்ல சொல்ல வந்து மேலும் மேலும் நமக்கு வந்து கஷ்டம்தான் வந்து வரும். அது மாறவே மாறாது. நம்ம அதுக்கு வந்து சொல்லாமலே இருந்துடலாம். நம்ம லைஃப்பில் நம்ம முன்னேற்றத்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து யோசித்தாலே போதும். அதே மாதிரி நிறையா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்கன்னா ஒய்ஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்கு போகணும், நம்மளும் ஃபேமிலியை கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போக விட மாட்டாங்க. 2 பேருமே உட்காந்து யோசித்து வந்து ஒரு முடிவு எடுக்கலாம். மற்றவங்க அது சொல்லுவாங்க, அதனால இப்படி இதனால இப்படி சொல்லிட்டு என்றைக்குமே நினைக்கவே நினைக்காதீங்க. அடுத்தவங்க வந்து அடுத்தவங்க தான் எப்போதுமே. அதனால் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறோம்னா நிறைய பேர் நம்ம அடுத்தவங்களுக்காக தான் வாழ நினைக்கிறோம் இல்லையா? அந்த அவங்க அப்படி சொல்லிடுவாங்க, இவங்க இப்படி சொல்லிடுவாங்க, வேலைக்கு அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி தான் நம்ம யோசிக்கிறோம். யாருமே நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது நம்ம லைஃபுக்கு வந்து நீ ஒரு 50,000 வச்சுக்கப்பா, இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாலுமே வட்டி முதலுமா தான் வாங்குவாங்க. அப்படி உள்ள காலத்தில் தான் நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படிங்கிற பொழுது அடுத்தவங்களுக்காக எப்போதுமே நினைக்காதீங்க. அவங்க இது சொல்லுவாங்க, இது அது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய லைஃப்பை வந்து வாழ முடியாது. அதனால் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வந்து மாறினா மட்டும்தான் அது வந்து மாற்றம் நிகழும். அது வரைக்குமே அடுத்தவங்க இப்படி சொல்லுவாங்களே, நான் அது செய்யலையே, என்னால் முடியுமா, என்னால் வந்து நான் எப்படி இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச மாதிரியான ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், அது கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். அதை நம்ம தான் வந்து தேர்ந்தெடுக்கணும். நமக்கு வந்து என்ன விஷயம் வரும், இப்போ வந்து டைலரிங் வந்து நிறைய பெண்கள் வந்து செய்வாங்க. அதை கொஞ்சம் நல்லா வந்து நீங்கள் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து ஸ்டிச் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை வந்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நிறைய பெண்கள் வந்து விரும்பி நமக்கு வந்து ப்ளவுஸை தைக்கிறதுக்கு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம பார்க்குற வேலையை கொஞ்சம் ஈடுபாட்டுடன் நல்ல இன்ட்ரெஸ்ட்டோடு எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் நம்ம வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான பலன் வந்து திருப்பி நமக்கு வந்து நிறைய வந்து கொடுக்கும். ஏனோ தானோன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து நம்ம எப்போதுமே செய்யக்கூடாது. செஞ்சோம்னா அதற்கான பலன் கிடைக்குமானுங்கிறது வந்து ஒரு 50% தான் அதற்கான பலன் வந்து நமக்கு வரும். அதனால் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து தெரியுதோ, இப்போ உள்ள காலத்தில் எவ்வளவோ வேலைகள் வந்து நிறையா இருக்குது. பெண்கள் வந்து வெளியில் போய் தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. வீட்டுக்குள்ளே இருந்தே நம்ம வந்து எவ்வளோ வேலைகள் வந்து ஆன்லைன் ஜாப்பாக இருக்கட்டும், நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து நமக்கு, அதுவும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிக்குதோ பிடித்த மாதிரியான வேலையை பாருங்கள். நமக்கு பிடிச்ச மாதிரியான வேலைகள் பார்க்கும் பொழுது அதில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலுமே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக வந்து தெரியாது. அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறது, ஒவ்வொரு டைமும் நமக்கு சம்பளம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, மாதம் ஒரு 2000 ரூபாய் வருதா அப்படி இருந்தாலுமே பரவாயில்ல, நமக்கு பிடிச்ச வேலையை வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதற்கான அங்கீகாரம் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். அதனால தான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அடுத்தவங்கள பற்றி நினைக்காதீங்க, அது இது சொல்லுவாங்க அது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம லைஃபுக்கு எது தேவையோ நல்ல விஷயங்களை வந்து ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வந்து யோசித்து யோசித்து வந்து செய்யணும். இந்த விஷயம் வந்து நம்ம வீட்டில் வந்து செஞ்சோம்னா இது நடக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு. அதே மாதிரி நம்மளுடைய எண்ணத்தையும் முடியாது அப்படிங்கிற வார்த்தையை வந்து மனதார கூட இனிமேல் நினைக்காதீங்க. அந்த மாற்றங்கள் அனைத்துமே நிகழ்வதற்கு நமக்கு வந்து உதவியாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏர்லி மார்னிங் நம்ம எழுந்திரிச்சு இந்த தீபம் வைக்கிறது தான். டெய்லிக்குமே தொடர்ந்து தொடர்ந்து நம்ம வச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா நிறைய என்ன சொல்கிறதுனா நம்ம மைண்டு வந்து நல்ல ஒரு சேஞ்ச் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். இப்போ எதுக்கெடுத்தாலும் நம்ம வீட்டில் வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்கோம், நமக்கே தெரியும் கோவப்படும் போது இதெல்லாம் நம்ம கோவப்படக்கூடாது, தேவையில்லாமல் எதுக்கு நம்ம கத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெரியும். தெரிஞ்சிருந்துமே ஒரு சில விஷயத்துக்கு நம்ம கத்திக்கிட்டே தான் இருப்போம், கோவப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம வந்து லைஃப்பில் வந்து மாற்றிடலாம். மாற்றிட்டு நம்ம எதுக்காக கோவப்படுறோம், அதை எது நம்ம சரி செய்யணும் அப்படின்னு வந்து அந்த எண்ணத்தை வந்து கொண்டுட்டு வாங்க. அப்படி கொண்டுட்டு வரும்பொழுது அதுக்கான சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக வந்து பிரபஞ்சம் வந்து நடத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் கடந்த இந்த 1 இயராக வந்து நிறையா வந்து கற்றுக்கிட்டே இருக்கிறேன். அதை தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்குமே பிடிக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான ரொட்டீன் ஒர்க் தான். எப்போதுமே தீபம் வச்சு விட்டுட்டு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட்டு விட்டுட்டு சந்தனமுல்லை பூ வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருந்தது. அதை வந்து சுவாமிக்கு முருகருக்கு வந்து இன்றைக்கி பூக்கள் வந்து கட்டி போட்டுட்டு சாம்பார் வந்து நேற்று வந்து வச்சுருந்தாங்க. அதை கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு மட்டும் தான் பொரிச்சேன். நேற்று வந்து விளாகில் சொல்லியிருந்தேன் இல்லையா, வெளியில் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்னா வீட்டில் எங்கள் பாட்டி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து வச்சுருந்தாங்க. புளி இது தேங்காய் ஊற்றாம தான் புளி போட்டிருந்தனால வீணாலாம் போகல. நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி சாதம் வச்சு உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு மதியம் சாப்பாடு வந்து முடிச்சிட்டோம். அதன் பிறகு வாஷிங் மிஷின் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்ட் ரூமில் தான் வந்து எப்போதுமே வாஷிங் மிஷின் இருந்துச்சு. அது வைக்கும் போதே சொன்னாங்க, தண்ணி பட பட வேஸ்ட்டாக போயிடும், தனியாக நீங்கள் ஏதாவது இடத்துல வச்சு செட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் அர்ஜென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அதுவுமே மழை காலத்துலருந்து நினைக்கிறேன், சரி கொஞ்சம் மாற்றிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்லேயே வச்சுட்டோம். அது என்னென்னா டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி பட்டு பட்டு துரு பிடிச்சி போய் அது வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. அந்த பின் வந்து உடஞ்சி போயிடுச்சு. அப்புறம் அன்றைக்கி ஃபுல் டேவே வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. என்னோடய கணவர் வந்து மெக்கானிக்கல் வேலை அந்த பைப்பிங் வேலைலாம் நல்லா வந்து பார்ப்பாங்க. அது கூப்பிட்டோம்னா ஒரு 1000 ரூபா செலவாகுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த டோர் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினோம். அதேமாரி இன்றைக்கி வந்து ஃபுல்லுமே வேலை வந்து முடிஞ்சுது. இன்றைக்கி விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விலாக் வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வேலையுமே முடிக்கிறதுக்கு வந்து ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்ல எண்ணங்களை வந்து மனதில் வந்து வளர்ப்போம். நம்ம லைஃபுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் நிறைய வந்து நடக்கும். இதை தான் தொடர்ந்து என்னோடய வீடியோக்களை வந்து சொல்கிறேன். இதில் ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றி சொல்லணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்களானும் சொல்லுங்கள். தொடர்ந்து வந்து நம்ம கொடுப்போம். என்னோடய வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றி.